வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. உங்கள் ஊரில் மழை பெஞ்சின்னு இருக்கா? இங்கே காலையில் ஒரு மூணு மணி நாலு மணி சரியான மழை. சரி, நீ ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக வெயில் அடிச்சதுன்னு சொல்லி துணி எல்லாத்துக்குமே மேலே காய போட்டு வந்தேன். தோப்போடையில் நனைஞ்சு போச்சு. சரி, ஓகே. எல்லார் வீட்டில் அதானே, மழை பெய்யா சொல்லி துணியை காய போட்டால் மழை பெய்யும். என்ன சாப்பிட்றேன்
படப்பு
போய் சொல்லுங்க.
சடத்தை படப்பு நாலு சடத்தை
நாலு திராட்சை, பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஆ காயம், ஆ சரி.
அப்போ மண்டை கட்ட வெள்ளத்தோ கட்டத்து வெள்ளை
சாய்ராமா சாய்ராமா. கா உள்ள சத்த இல்லை,
ஆ
உள்ள சார்
ஜம்
புடையா மூர்த்தியா இல்லை.
ம் ஜம்
சரி சரி, எல்லாம் சரி.
அப்பல் மூடு
ஃபுல்லு ஈரம்
ஈயா
ஒன்றுக்கு போயிட்டு. ஆ சரி சரி.
பாபா வெள்ளியா
அது துசரா நோவேம்ஸ். அதாவது யூரின் யூரின் பேக்கோட கேப் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக வந்து யூரின் ஃபுல்லாக வந்தோன்னா இவன் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மேட்டுக்கு அது மேலே போட்டிருக்கேன். என்னடா வெயிட்டாக இருக்கே, ஸ்மெல் வருதுன்னு பார்த்தேன். பரவாயில்ல சூரி, தொச்சி தூக்கி ஒரு புதுசு வாங்கிக்கலாம்னா தூக்கி போட்டு வந்துடுறேன்.
ம்
ம் புதுசு வாங்கிடலாம்.
ஆ இவ பாப்பா கட்டு போட்டு போனான்னா
ஃபுல்லு வரலாம், ஃபுல்லு மூ பனாரஸ்.
பாபு இவ பாக்கா கட்ட போட்டாமனா
ஆ ஆ ஆமாம்,
முண்டுள்ள கட்ட போட்டு கட்ட போட்டு
கொஞ்சமா வணக்கம் கேள். சாய்ராமா அம்மா முருகா முருகா
பாப்பா பத்தொன்னு ஆஃபு இவ பத்தொன்னு மணி ஆஃபு
காய குட் பாய். அங்ககிட்ட சொல்லு, என்கிட்ட ஏன் சொல்கிறேன்?
நான் பத்தொன்னு மணி ஆஃபு.
பதினொரு மணி டிவி ஆஃப் பண்ணிட்டானா. குட் பை. அந்த மாதிரி டெய்லி பதினொரு மணி ஆஃப். ரொம்ப நேரம் டிவி போனால் கூட கெட்டு போயிடும். உன் தள்ளி உட்காரு. நான் உன் மூஞ்சி தெரியல பாரு, உன் மூஞ்சி தான் தெரியுது. ஆ போதும் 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 போதும். ஆ ஹாய்.
ஓகே, ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் சூரிய, நான் ஒன்று ஒன்று பேசுகிறேன், நீ பேசு.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து
நாளைக்கு அப்ப நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நிகழ்ச்சி காப்பி அந்த இட்லி காலை காலை இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு மிளகு மிளகு
இன்னைக்கு ஆக்சுவலாக எங்கே எங்கே போகலான்னு சார் பேச விடுங்க சார், பேச விடுங்க சார். ஆ ஆ ம்
மிளகு அவக்காய் கொத்தமல்லி
ம்
வெண்டைக்காய் மிளகு கொத்தமல்லி அவக்காய் வாழைக்காய் வாழைப்பழம் வாழைப்பழம் பொட்டோட்டு பூரி
ஆ ம் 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 ம்
கோகாய்.
என்ன பேச விட மாட்டேங்கிறான், அவன் தான் பேசுகிறான். அவனுக்கும் பேசணும்னு ஒரு ஆசை, உங்ககிட்ட பேசணுன்ட்டு இல்லை சூரிய?
ஆ
டிவி இப்போ நைட் எத்தனை மணி ஆஃப் பண்ண?
பதினொன்று மணி.
கரெக்ட், பதினோரு மணிக்கு டிவி ஆஃப் பண்ணிட்டு ரேடியோ கேட்டு தூங்கிட்டேன்னா அப்போ தான் காலை சீக்கிரம் எழுந்திருக்க முடியும். என்னடா காலை சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கான்னு பார்த்தேன் நான். Very good boy. Night பன்னெண்டு மணி ஒரு மணி ரெண்டு மணி டிவி பாரு, டிவி கெட்டு போயிடுது. பதினோரு மணிக்கெல்லாம் டிவி தூக்கம் வரும். உனக்கு தூக்கம் வர மாதிரி டிவிக்கு தூக்கம் வரும். ஓகேவா? டிவி ஒரே சரியாயிடுச்சு. நான் மறுபடியும் பயமாக இருக்குது. எதனா ஆச்சுன்னா புது டிவி தான் வாங்கணும். ஓகேவா?
எனக்கு பயம், என்ன நான் பயம்,
ஆ கெட்டு போயிட்டு தானே பயம். ஓகே ஓகே.
எனக்கு பயம், எனக்கு இல்லை பயம், எனக்கு இல்லை பயம்.
இன்னைக்கு என்ன பயமாக இருக்கான். பயப்படாத, புது டிவி வாங்கிடலாம். பயப்படாத தம்பி, பயப்படாத, புது டிவி வாங்கிடலாம்.
ஆ
ஓகேவா? மெசேஜ் வருதா? இல்லை. Right, okay. ஆ இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். சில பேருக்கு எம்ஜிஆர் பிடிக்கும், எம்ஜிஆர் சாரை பிடிக்கும், சிவாஜி சாரை பிடிக்கும், ரஜினி சாரை பிடிக்கும், கமல் சாரை பிடிக்கும், விஜய் சாரை பிடிக்கும், அஜித் சாரை பிடிக்கும், தனுஷ் சாரை பிடிக்கும், சிம்பு சாரை பிடிக்கும்.
காய் பாபு
ஆ
பாபு காய் பார்க்க பள்ளம் மக
ஹாய் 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 button தெரியல ஒசோ ஒரியனையா வயசாகுது இல்லையா, அது மாதிரி தான் ஒன்று ஒன்றா வரும்.
பாபு மேடமாய் உபானி
அப்போ நீங்களாம் வெள்ளை ஆகிட்டு இருக்கு.
மேடமாய் சொல்லு மேடமாய்.
சரி, ஓகே. ஸோ ஒருத்தரை பிடிக்கும், ஒருத்தரை பிடிக்காது. சில பேருக்கு எல்லாரும் பிடிக்கும். ஆனால் எல்லாருக்கும் பிடித்த ஒரு நடிகர் யார் தெரியுங்களா? மதுரை மாறி கொழுந்து வா.
ராமாஜா ராமாஜா Ramaja ஆய்
யாரு? ஆ Ramarajan sir, Ramarajan sir.
Ramaja ஆடுற சா ஆய்
Hi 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 hi. அவர் எங்கே?
வாங்க வேண்டு துண்ணுங்க வாங்க காப்பி காப்பி கொதிக்க எச்சு துண்ணுங்க.
ஆ அவர் வீட்டுக்கு கூப்பிட்றியா? கூப்பிடு கூப்பிடு. வாங்க வீட்டுக்கு வாங்க சார். ஆ ஆக்சுவல் ஆ இன்னைக்கு ராமராஜன் சாரை நான் பார்க்கறதுக்கு போகிறேன். ராமராஜன் சாருடைய பையன் ஆரோன், அவர் வந்து லண்டனில் இருக்கார். நம்ம வீடியோவை ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து பார்த்துருக்காரு. அப்போ அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நான் அவர் தான் அவர் சன்னு தெரியாமல் நானும் கமெண்ட் பண்ணியிருக்கேன், thank you for your support சொல்லிட்டு. வச்சு தண்ணி வச்சிரு. அப்படியே போயிட்டு இருப்போம். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி Brother Suresh brother, உங்களை வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன், நல்லா இருக்குது, நீங்கள் நிறைய கெட்டப்பெல்லாம் போடுறீங்க, ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு இந்த மாதிரி சாமானியன் படம் ஒன்று வருது, அதை நீங்கள் போய் பாருங்கள், ரிவ்யூ கொடுங்கன்னாரு. எங்கள் என்னங்கன்னு கேட்டதுக்கு எங்கள் அப்பா அதில் நடிச்சிருக்குன்னு சொன்னார். எனக்கு தெரியல, அப்போ கூட டக்குன்னு கவனம் வரல எனக்கு. சரி ஓகே, உங்கள் அப்பா என்ன கேரக்டர் நடிச்சிருக்காரு நான் போய் பார்க்குறேன்னு சொன்னேன். அதுக்குன்னு சொன்னேன், ஹீரோவாக எங்கள் அப்பா தான். அருமா தான் ராமராஜன் சார் பையனா, ஐயோ தெரியாதனம் போச்சு சார், வணக்கம் சார் சொல்லிட்டு அப்புறம் கான்வர்சேஷன் ஆகி சார் நான் அப்பாவை பார்க்குறேன்றதுக்கு இன்றைக்கி காலையில் பதினோரு மணி அப்பா அப்பா கிட்ட ராமராஜன் சார் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காரு. Thank you Arun sir. Arun சொல்லு.
ஆர்டர்னு சா
ஆ thank you Arun. Arun அவருடைய பையனுடைய ஃபோட்டோ கூட நான் டிஸ்பிளேல போடுறேன் பாருங்கள், ஐ மீன் தம்ப்நெயிலில்.
ஆர்டரன்
ஓகேவா? Right, okay. இன்றைக்கி சாரை பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் பிடிச்ச நடிகர்கள் சில பேர் இருக்காங்க. குறிப்பாக சொன்னால் ஜெய்சங்கர் சார் எல்லாருக்கும் பிடிக்கும், அப்புறம் வந்து சிவகுமார் சார் எல்லாருக்கும் பிடிக்கும், ராமராஜன் சார் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த சில நடிகர்களில் முக்கியமான நடிகர் ராமராஜன் சார். அவரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு காலத்தில் வந்து அவர் வேறு லெவல். அவரெல்லாம் படம் நம்ம ஊர் நல்ல ஊர் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் படம் பார்த்தேன் நான். அவர் ஒரு பதினாறு வயசு இருக்கு எனக்கு அப்போது. அப்போ தான் அவர் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போவும் சரி, நீங்கள் எந்த காரில் போனாலும் சரி, ராமராஜன் சார் பாட்டு கேட்டால மதுரை மாறி கொழுந்து வாசம், அது நேற்று ஒரு தரம் ஒரு தரம் பார்த்து எவ்வளோ சாங்ஸ் செம்ம. வெள்ளி கொலுசு மணி மேலான கண்ணு மணி ராசாவின் மனசுல இந்த ராசாவின் நினப்பு தான்.
வள்ளி வில்லி பட்ரப்பு பெட்ரப்பு
இந்த மாதிரி ராமராஜன் சார் வந்து evergreen song, evergreen hero அவர் தான்.
பெட்ரப்பு
இன்றைக்கி அவரை பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராமராஜன் சார் நன்றி, கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க, சூர்யா பார்க்குற சொல்லு.
ம் வாங்க வீடு.
ஆ எனக்கு வந்து டிஆர் சாரை போய் பார்த்தேன், மெசேஜ் வருதுன்னு டிஆர் சாரை போய் பார்த்தேன். பட் அவர் பிஸியாக இருந்தார். அப்போ வந்து சிம்பு சாருடைய பர்த்டேக்கு நீங்கள் போனேன், பயங்கர பிஸியாக இருந்தார். அப்போது அந்த பிஸிலையும் கூட்டின்னு போய் அவங்க வீட்டாண்ட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எனக்கு பிடிச்ச நடிகர்கள் ரஜினி சாரை பார்த்துருக்கேன், கமல் சார் நேரில் பார்த்துருக்கேன். இப்போ கூட ரோபோ சங்கர் அவங்க ஃபங்க்ஷன் போய் கமல் சாரை பார்த்தேன், ராமராஜன் சாரையும் பார்த்தேன், பேச முடியல, பிஸி கூட்டம், அவ்வளோ கூட்டம். எனக்கு பார்க்கணுன்னு ஜெய்சங்கர் சாரையும் நான் பார்த்துருக்கேன். எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்ட நடிகர் ராமராஜன் சார். அதுவும் இன்னைக்கு நேரில் பார்க்க போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி சார். நன்றி அருண் பிரதர்.
ஆர்டர்ன் ஐ
உங்கள் ஃபேமிலி எல்லோரும் கேட்டால் சொல்லுங்கள். நீங்கள் சென்னை வந்தால் வீட்டுக்கு வாங்க சொல்லுங்கள். அருண் அருண் சொல்லுங்கள், வீட்டுக்கு வாங்க.
ஆர்டர்ன் வாங்க வீடு.
ஓகேவா? சரி, ரொம்ப ரொம்ப thanks.
ஆர்டர்ன் வாங்க வீடு.
ஆ வருவார் வருவார். சென்னை வரப்போ கண்டிப்பாக வாங்க. ரைட், ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னி சூரி சொல்கிறேன், சூரி வந்து உங்களை ரொம்ப கேட்டான் சொல்லிட்டு சொல்லிட்டேன் ராமநாதன் சார் கிட்ட.
ஆ ஆ
ஓகே ஓகே.
ஆ
Message வருதா பாரு. எனக்கு ஃபோன் மட்டும் டிஸ்டாக் ஆகுது.
Ani
டப்பு டப்பு இந்த- இந்த கண்ட மெசேஜ் வந்து ஐடிஎஃப்சி பேங்க் என்னென்னு வந்து இருக்கு. ஓகே, பாய் சொல்லு. Bye.
Okay, bye.
I love you sir.
I do two sir.
எந்த சாரு?
Ramaja.
சரி சரி, thank you, thank you Arun brother, special thank you, thank you, thank you, thank you, thank you, thank you.
Thank you.